சொல்லி போட்டிருப்பேன். அப்படி ஒரு விஷயம் தான் இப்போ நான் உங்களுக்கு முத்திரை காமிக்க போகிறேன். இது ஆண்கள் மட்டும் செய்யக்கூடிய ஒரு முத்திரை. நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய விந்து சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இப்போ தேவைப்பட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உணவு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸசைஸு, அது போக வந்து மருத்துவம்லாம் பார்த்துருப்பாங்க. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை இது. அதுபோக சுவாதிஷ்டான சக்கரத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு தீர்வாகக்கூடியது. சுவாதி சக்கரம் சக்கரத்தில் ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை சரி பண்ணக்கூடிய இதுக்கு உதவி செய்யக்கூடியது. விந்து அணுக்களில் வந்து உயிர் சக்தியை அதிகப்படுத்தி அதனுடைய தன்மையை பலப்படுத்தக்கூடியது. அப்புறம் ஆண்களுடைய மலட்டுத்தன்மையை குறைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு பேர் வந்து உயிரண்ட முத்திரை அப்படிங்கிறது. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய இரு கைகளிலும் கோர்த்துக்கிற மாதிரி செய்யணும். ஆனால் இப்படி இப்படி கோர்த்து கொள்ளாமல் அதை இப்படி கோர்க்கணும். அது உங்கள் கைகளை வந்து இப்படி உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டு கோர்க்கணும். கோர்த்து இந்த விரல்கள் வந்து இப்படி வரணும். தெரியுதா உங்களுக்கு? விரல்கள் வந்து இப்படி வரணும், வெளியே தெரியணும். அப்படி வெளியே தெரியும் போது இப்படி தெரியும், தெரியுதா? இந்த மாதிரி வெளியே தெரியணும். வெளியே தெரியும் போது உங்களுடைய வலது கட்டவரலை கீழே வச்சு இடது கட்டவரலால் அதை அழுத்தி பிடிச்சிக்கணும். அப்போ கையை வந்து இப்படி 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 சேர்த்து வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி சேர்த்து வச்சுக்கணும். உங்களுக்கு காமிக்கிறத சுற்றி சுற்றி காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்கணும், எப்படி கோர்க்கணும், இப்படி கோர்க்க வேண்டும். கோர்த்தீங்கன்னா இந்த விரல்கள்லாம் கட்ட விரலெல்லாம் அந்த முட்டி மாதிரி நிற்கும், இப்படி இப்படி நிற்கும். நார்மலாக நம்ம கை கோர்த்தோம்னா இப்படி வந்துடும். அப்படி வரக்கூடாது. அதுக்கு பொதுவாக இப்படி வைத்து இதை இப்படி காமிக்கணும், இப்படி கோர்த்து இப்படி காமிக்கணும். சரிங்களா? இதுக்கு பெயர் உயிர் அண்ட முத்திரை அப்படிங்கிறது. அண்டவெளியில் இருக்கக்கூடிய உயிர்க்குள்ள இருக்கக்கூடிய அண்டவெளியில் இருக்கக்கூடிய சக்தியை இது பண்ணுற மாதிரி நம்ம முன்னோர்கள் பேர் வச்சு சித்தர்கள் பேர் வச்சுக்கிறாங்க. வலது கட்டவரலை கீழே வச்சு இடது கட்டவரலை மேலே வச்சு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். ஸோ இப்படி கோர்த்து கை ரெண்டு என்ன பண்ணணும், அப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா இறுக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வகுத்த பகுதிக்கிட்ட வச்சுக்கணும். உங்களுக்கு தெரியுதுக்கா மேலே வச்சு காமிச்சிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், இதை கொண்டு போய் உங்களுடைய வகுத்த பகுதிக்கிட்ட வச்சுக்கணும். வைக்கும்போது ஒட்டாமல் நீங்கள் வச்சுக்கணும். இப்படி வச்சாலும் தவறு இல்லை, நெஞ்சுக்கிட்ட வச்சாலும் தவறு இல்லை. உங்களுடைய வகுத்த வச்சு வந்து கீழ் பகுதியில், அதாவது வகுத்துக்கு அடிப்பக்கம் தொப்புள் கீழே இருக்குங்களா, அந்த அடிப்பக்கத்தில் நீங்கள் வச்சாலும் தவறு இல்லை. எப்படின்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி இப்படி வச்சு நீங்கள் இப்படி கீழே வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி வச்சு அப்படியே வச்சுட்டு கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்துக்கணும். நீங்கள் இந்த இடத்துல இப்படி வைக்கும் போதேவும் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அடிக்கடி முத்திரை செய்கிறவங்க, தியானம் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு வந்து தெரியும், கண்டிப்பாக தெரியும். இப்போ எனக்கெல்லாம் எந்த முத்திரை செய்தாலும் அதனுடைய உணர்வு வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா, ஏன் அந்த மாதிரி ஃபீல் பண்ண முடியும்னா, தொடர்ந்து தியானம் பண்ணுறதுனால அந்த அதிர்வலைகள் வந்து உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளுக்குள்ளே இயங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் விரல்களில் எந்த முத்திரை பிடிச்சாலும் அந்த முத்திரை எந்த உறுப்போடு சம்மந்தப்பட்டதோ அந்த இடத்துல போய் வேலை செய்யும். எனக்கு மட்டும் இல்லை, யார் இதை செய்து கொண்டே வந்தாலும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர வர அந்த மாதிரி வேலை செய்யும். இப்போ நான் உயிரண்ட முத்திரை வந்து நூறு நாள் பிடிச்சிருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது.
தியானம் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறதுனால எந்த முத்திரையை பிடித்தாலும் அது சம்மந்தப்பட்ட உணர்வுகளை ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன் நான். ஸோ இந்த முத்திரையை எத்தனை நாள் பிடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து நூறு நாட்கள் பிடிக்கும் பொழுது இதனுடைய தீர்வு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். குறைஞ்சது இருபத்தோரு நாளில் ஒரு மாற்றம் வந்து வரும். அப்புறம் நாற்பத்தெட்டு நாளில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாளில் வரும். அதனால நூறு நாள்ங்கிறது. அப்படி நூறு நாள் நீங்கள் பிடிக்கும்போது இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து ரொம்ப வந்து ஆண்மைத்தன்மையில் குறைபாடு இருக்கிறதுனால மருந்துலாம் சாப்பிட்ருக்காரு அப்படின்னா அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த முத்திரையை பிடிக்கும்போது எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது உங்களுக்கு. நீங்களா என்ன பண்ணுறீங்க, முத்திரையை பிடிச்சி இது பண்ணுறீங்க. சரிங்களா? இவ்வளோதான். இப்படி கையை இப்படி கோர்க்க வேண்டியது, கோர்த்து இந்த கைகள் இப்படி வெளியே வந்துடும். கட்டை விரல் மேலே வச்சு அழுத்தி பிடிச்சிக்கணும். பிடிக்கும்போது இது இப்படி சேர்ந்துருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சேர்ந்துருக்கணும். நார்மலாக கை இப்படி கோர்த்து இப்படி சேர்ப்போம். அதை வந்து என்ன பண்ணுறோம்னா இப்படி விட்டு இப்படி வெளியே எடுத்து இந்த கட்டை விரல் மேலே வச்சு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கணும். தொடர்ந்து வந்து பதினைந்து நிமிடம் செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு, நாற்பது நிமிஷம் சிறப்பு. தொடர்ந்து இப்படி அழுத்தி பிடிச்சிருக்கும் போது லேசாக அழுத்தி பிடிங்க. ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்கன்னா விரல்லாம் வலிக்கும். ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்கன்னு வச்சிங்கன்னா விரல்கள் வந்து வலிக்க தொடங்கிடும். அப்படி வலிக்கும் போது உங்களுக்கு பெயினாக இருக்கும். சரிங்களா? அதனால் பதினஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் வந்து இருபத்தஞ்சி நிமிஷம், அதுக்கப்புறம் நாற்பது நிமிஷம். உங்களால் தொடர்ந்து நாற்பது நிமிஷம் செய்ய முடியல அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சாக பிரித்து பிரித்து செய்யலாம். அப்படி செய்யும்போது அந்த ரிசல்ட் வந்து அருமையாக இருக்கும். ஸோ தினந்தோறும் செய்யணும். உணவு அருந்தின உடனே செய்யக்கூடாது. சாப்பிட்டு இருந்தால் ஆஃப் அன் ஹவர் கழித்து செயல்படுத்தணும். சரிங்களா? சாப்பிடலைன்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். பசியோடு இருக்கும்போது செய்யக்கூடாது, தூக்கம் இல்லாமல் இருக்கும்போது செய்யக்கூடாது, கிறக்கமாக இருக்கும்போது செயல்படக்கூடாது, எங்கேயாவது ட்ராவலிங் போயிட்டு வந்தவொடனே உட்காந்து செய்யக்கூடாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உடம்பு ரிலாக்ஸாக வச்சுட்டு செய்யுங்க. எப்போதுமே எந்த முத்திரை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வந்து கை காலெல்லாம் அலம்பிட்டு அந்த ஒரு ஹீட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கப்புறமா அமர்ந்து நீங்கள் இந்த முத்திரையை வந்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதுபோக இன்னும் சில விஷயம்னா அற்புதமாக சொன்னால் என்ன பண்ணலாம்னா, அதாவது சாந்தியாசனம் சொல்லுவோம் இல்லையா, அப்படி பல்லா மல்லாக்கப்படுத்த வானத்தை பார்க்குற மாதிரி படுத்துக்கிட்டு ஒரு ஐந்து நிமிடம் அப்படி ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு இந்த முத்திரையை செஞ்சுட்டு திரும்பவும் அதே மாதிரி சாந்தியாசனம் செஞ்சுட்டு நீங்கள் முடிக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போ நேரம்லாம் இல்லைங்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம், தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் செய்யலாம். குறைஞ்சது பத்து நிமிஷமாவது செய்யணும். அப்போ தான் இது வந்து வேலை செய்யும். எந்த முத்திரையும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் செய்யும்பொழுது தான் வேலை செய்யும் ஒழிய சும்மா அப்படி பிடிச்சோன்னே வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. அது யாருக்கு செயல்படும்னா தினந்தோறும் தியானத்தை வந்து தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு செயல்படும். சரிங்களா? ஸோ உயிரண்ட முத்திரைங்கிறது அப்படின்னா இப்படி கோர்த்து இப்படி சேர்த்து கட்டை வச்சு இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சுக்கிறது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க அனுப்பிச்சி வைங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.